லோடு எடுத்துட்டோம். லோடு ஏற்றுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம போரூர் டோல்லேருந்து அன்றைக்கி நைட்டே வந்துட்டோங்க. அன்றைக்கி நைட்டு, அன்றைக்கி சாயங்காலமாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லோடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதனால் நம்ம ஆஃபீஸுக்கே, ரெட் ஹில்ஸ் ஆஃபீஸுக்கே வந்துட்டோம். நம்ம என்எம்டிக்கு வந்து நேற்று லோடு ஆகலை ரொம்ப வண்டி. இன்றைக்கி தான் லோடு ஆயிடுச்சு. இப்போ மதியம் 12 மணி ஆகுது. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. இப்போ தான் லோடு ஏற்ற போயிட்டுருக்கோம். லோடு பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் தான் loading.
In 3 kilometers, take the exit.
Hyderabad தான் லோடு ஏற்றிருக்கோம். என்ன வாடகை என்னன்றது வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். லோடு ஏற்றிட்டு காமிக்கிறோம் வாங்க. நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து அம்பத்தூர் இல்லைங்க, திருமுல்லை வாயல். மாற்றி சொல்லிட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்ன ஊருன்னு. நம்ம ஏற்ற வேண்டிய கம்பெனி வந்து அங்கே இருக்குது, ஃப்ரண்ட்டில் இருக்குது நம்ம ஏற்ற வேண்டிய கம்பெனி. நம்ம போயிட்டு 1:30 மணிக்கு மேலே தான் ஏற்றுவாங்களாம். நம்ம போய் சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வரத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். லோடு பண்ணியாச்சுங்க. மணி 4 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ தான் லோடு ஏற்றுனாங்க. நம்ம முன்னாடி போய் கம்பெனியில் லோடு ஏற்றின்னு தார்பாய் கட்டுறதுக்காக பின்னாடி ரிவர்ஸ் வந்துட்டோம். இந்த ஒரு இது மட்டும்தாங்க வெயிட்டு, மீதியெல்லாம் ஃபைஃபர் தான். அந்த ஒரு இது மட்டும்தான் வெயிட்டு. மொத்தம் 2 டெலிவரிங்க. முன்னாடி ஒரு வுட் பாக்ஸ் இருக்குது, அது ஒரு இடம், இதெல்லாம் ஒரு இடம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு அன்லோடு பண்ணிட்டு தான் அந்த வுட் பாக்ஸை நம்ம இது பண்ண போகிறோம், இறக்க போகிறோம். தார்பாய் போடுறத வீடியோ கேட்டிருந்தீங்க. அது இப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியாது. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், தனியாக இருக்கேன், வீடியோ எடுக்க முடியாது. நான் கண்டிப்பாக எடுக்க முடிஞ்சால் எடுத்து போட்டு விட்றேன். டைம் பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. பில்லும் வந்தது நமக்கு. தார்பாயும் போட்டோம். நமக்கே ஒன்றும் அந்த அளவுக்கு தார்பாயெல்லாம் போட தெரியாது. பின்னாடிலாம் நல்லாவே போட்டிருக்க மாட்டேன். லைட்டாக தான் எனக்கே போட தெரியும். அதை வச்சு தான் நானே பார்த்துட்ருக்கேன். நான் இன்னொரு நாள் கூட யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள வீடியோ எடுக்க சொல்லி நான் தார்பாய் கட்டுறது எப்படின்னு வீடியோ போடுறேன். சரி ஓகே, நம்ம கிளம்பலாம். இப்போது டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். வண்டி அப்படியே கழுவிட்டு டீசல் பில் வாங்கிக்கின்னு அப்படியே போகலாம். டீசல் பில்லு கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு அங்கே இந்தியன் பங்க் இருக்கும், அதில் போய்ட்டு டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். சரி ஓகே, நம்ம டீசல் அடிச்சுட்டு லேட்டாக தான் கிளம்பணும். டீசல் ஃபுல் பண்ணியாச்சு டேங்க்கு அங்கேயே. இப்போ நம்ம கரெக்டாக தமிழ்நாடு செக் போஸ்ட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். தடா கிட்ட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. கரெக்டாக 7 மணி ஆகுது.
Hyderabad ring road அவுட்டரில் வந்து நம்மளை நிற்க சொல்கிறாங்க. நாளைக்கு காலைல பார்ப்போம், போயிடலாம். நாளைக்கு காலைல வரேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அப்படியே போகலாம். இப்போ நம்ம தடாவில் தாங்க இருக்கோம். தடாவில் டீ குடிச்சிட்டு நமக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே போகிறோம், கிளம்புறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 மணி ஆகுது. நம்ம இன்னும் சாப்பிடலை. காவாலி வந்துட்டோம், நம்ம இன்னும் சாப்பிடல. ஓங்கோலில் போயிட்டு ஓங்கோல் தாண்டி Hyderabad ரோடு பிடிச்சா ஒரு தாபா ஒன்று அங்கே இருக்கும். அங்கே தான் போயிட்டு சாப்பிட போகிறோம் நம்ம. எப்படியும் ஒரு 1, 1:30 அந்த மாதிரி ஆகிடும் நம்ம போய் சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் அப்படியே ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதான். இன்னும் வண்டி டீசல் போட்டதுலேருந்து எங்கேயும் நிறுத்தலை. 200 கிலோமீட்ரு ஓட்டின்னு வந்துட்டோம். இன்னும் எங்கேயும் நிறுத்தலை. அடுத்து எங்கன்னா ஒரு டீ கடையில் பார்த்து நிறுத்திட்டு கொஞ்சம் ஒரு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் டயரை கொஞ்சம் பார்த்துன்னு அப்படியே போகலாம். நம்ம வைஜாக் போனது வந்து போன சிங்கிள் வைஜாக் போனது வந்து இந்த வழி தாங்க. இதில் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு உள்ள ரைட் எடுத்து பாப்பட்டில் போயிட்டு அப்படி தான் போனோம். நம்ம போன வாட்டி வைஜாக் போயிட்டு அப்படி மீன் ஏற்றிட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஓங்கோலை தாண்டி இன்னும் இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்ரு வரும் Hyderabad ரோடு. லெஃப்ட் எடுத்தால் Hyderabad, ஸ்ட்ரெயிட்டாக போனால் விஜயவாடா. போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பகலாக இருந்தால் அந்த வியூ சூப்பராக இருக்குங்க. Hyderabad ரோடு திரும்புகிற இடத்துல சூப்பராக இருக்கும். மலை நல்லாயிருக்கும். நைட் டைம் இப்போ அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது.
மணி 11:15 ஆயிடுச்சு. நம்ம இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடவே இல்லை. நம்ம போயிட்டு தான் சாப்பிட்ணும். Hyderabad ரோடு திரும்பி தாங்க சாப்பிட்ணும். நம்ம திரும்பிட்டோங்க, லெஃப்ட்டு திரும்பிட்டோம். இதில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு 150 கிலோமீட்டரில் பார்ட்ரு வரும், தெலுங்கானா செக் போஸ்ட்டு. இங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டருங்க Hyderabad. நாம் இப்போ வந்துக்கிட்டும் ஒரு 300 320 அந்த மாதிரி தான் வரும் இப்போ நம்ம வந்துக்கிற கிலோமீட்டரும். ஆனால் அது வந்து சல்லுன்னு பாஸ் ஆகிடும். இந்த ரோட்டில் வந்து இந்த 300 கிலோமீட்ரு அவ்வளோ சீக்கிரம் பாஸ் ஆகாது, பாஸ் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இப்போ நைட் டைம் தான், இப்போ கொஞ்சம் சல்லுன்னு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தாபாவில் தாங்க நம்ம சாப்பிட போகிறோம். சப்பாத்தி தான் சாப்பிட போகிறோம். சப்பாத்தியும் சிக்கன் குருமாவும் சாப்பிட்டு கிளம்பலாம். மணி பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். 12:45 தான் ஆகுது. சரி ஓகே, நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதுதான். தூக்கம் எதுவும் வரல இது வரைக்கும். தூக்கம் வந்ததுன்னா வேணா ஓரம் போட்டு தூங்க வேண்டியதுதான். முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் பாஸ் ஆகிறதுக்கு பார்க்கணும் நம்ம. முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் பாஸ் ஆகிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. பார்ப்போம். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுதுங்க. நம்ம தெலுங்கானா பார்டர் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து கொஞ்சம் தூரம் வந்தோம். சரி கொஞ்ச நேரம் தூங்கலாமேன்னு சொல்லிட்டு தூங்குறோம். இன்னும் நம்ம பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அன்லோடிங் பாயிண்ட் வந்து இன்னும் ஒரு 850 கிலோமீட்ரு மேக்ஸிமம் இருக்கும். இன்னும் லொக்கேஷனு சரியாக கரெக்டாக வரல. காலைல லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கிளம்ப போகிறோம். ஒரு 2-3 ஹவர்ஸ் இங்கே தூங்க வேண்டியதான். ஓகே, காலையில் 6 மணி ஆயிடுச்சுங்க. காலைல 6 மணி ஆயிடுச்சு. ஒரு 2 ஹவர் கொஞ்சம் நல்லா தூங்கணும். அப்படியே கிளம்பல. நம்ம போயிட்டு பார்ட்டிக்கு ஃபோன் அடிக்கணும். ஃபோன் அடித்து லொக்கேஷன் கேட்கணும். வாங்க.
நம்மளை அவுட்ரு ரிங் ரோடு ஏறி இறங்கி அந்தாண்ட வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அவங்க இந்த பில்லை மாற்றணுங்க. அவங்க கொடுத்த பில்லு அது வரைக்கும் தான் செல்லும். அங்கே ஏற்றி விட்ட இடத்துல கொடுத்த பில்லு. அதுக்கு அந்தாண்ட இவங்க இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்க ஒரு பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லு தான் எடுத்துகிட்டு போகணும். அந்த பில்லு போய் வாங்கிட்டு அங்கே தான் நமக்கு கரெக்டான லொக்கேஷன் தெரியும். அந்த லொக்கேஷனை பார்த்துட்டு போக வேண்டியதுதான் நம்ம. தூரில் அப்படியே போடுதுங்க, மழை வரும்னு நினைக்கிறேன். கண்ணாடியில் தெரியுதா? தூரில் போடுது அப்படியே. அவுட்ரு ரிங் ரோடு தாங்க ஏறுறோம். Hyderabad outer ring road, Nehru outer ring road பேர். அவ்வளோதாங்க, ரிங் ரோடு பிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அப்படியே சல்லுன்னு போகலாங்க நம்ம அப்படியே. இதில் வந்து வெறும் காரு, இது டூ வீலர் ஆட்டோலாம் அலோடு கிடையாதுங்க. இதில் வந்து காரு, லாரி, டாடா ஏசி, தோஸ்து அந்த மாரி தாங்க இதில் அலோடு. டூ வீலரு, இருசக்கர வாகனம், 3 வீலர் வண்டி அதெல்லாம் அலோடு கிடையாது இதுக்கு. இந்த இது மேலே ஒன்லி 4 வீலர், 6 வீலர் அந்த மாதிரி தான் இதுக்கு அலோடு.
நம்ம அவுட்ரு ரிங் ரோடு ஏறுறப்ப கரெக்டாக ரெட்டுக்கு வந்துட்டு. நம்ம இன்னும் அங்கே ஏறத்துலேருந்து கரெக்டாக 76 கிலோமீட்ரு, 77 கிலோமீட்ரு பட்டாஞ்சேரி எக்ஸிட்டு 3ல் போயிட்டு இறங்கணும். நம்ம வெறும் ரெட்டில் தான் இருக்குது. இங்கே பங்க் எதுவுமே கிடையாது. ஓ, போயிட்டா நல்லாயிருக்கும். போயிட்டு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி வச்சு ஓட்டுனது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. பார்ப்போம். டீசல் போட்டேங்க, வந்துச்சு, பங்க்குக்கு வந்துச்சு. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ட்ரை ஆகி ஓட்டுனது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. அதனால தான் லைட்டாக பயமாயிடுச்சு. டீசல் போட்டாச்சு. நம்ம தமிழ்நாட்டோடய இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா அதிகங்க Hyderabad தில். தமிழ்நாட்டில் 92 ரூபானா இங்கே 95 ரூபாங்க. நம்ம இங்கே தான் வெயிட் பண்ணுறோம். அவங்க பில் எடுத்துகிட்டு வராங்க. பில் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய பில்லு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்களுடைய பில்லை அந்த பில்லை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அன்லோடிங் பண்ணணும். நம்ம சாப்பிட்டு வெயிட் பண்ணலாம். அவங்க வரத்துக்கு ஒரு 1 ஹவர் ஆகுமா. சாப்பிட்டு தூங்குவோம் நம்ம கொஞ்சம். டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆக போகுதுங்க. அவர் வந்துட்டுருக்காராம். இன்னும் 3 கிலோமீட்டர் தான் இருக்கான். நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம். நாமளும் அவரும் ரொம்ப கூட வருவார்னு நினைக்கிறேன். அன்லோடு பண்ணுற இடத்துக்கு வர மாதிரி தான் சொன்னார். வருவாரான்னு தெரில, பார்ப்போம். நம்ம கிளம்பிட்டோம். அவர் வந்துட்டார். அவர் கூட தான் வர்றாரு. இங்கேருந்து 56 கிலோமீட்டருங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. நாங்கள் போய் அன்லோடு பண்ணிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு ஒரே ஒரு சின்ன பாக்ஸ் தான் அது. ரெண்டாவது பாயிண்ட்டில் அது எங்கேன்னு தெரில. அது ரிட்டர்ன் இப்படியே வர வழியில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கம்பெனி கிட்ட வந்துட்டோங்க. அடுத்து ரைட் எடுத்தால் கம்பெனி. அன்லோடு பண்ணிட்டு நம்ம போகலாம். போனோடனே அன்லோடு பண்ணுவாங்களா இல்லை வெயிட் பண்ண வச்சுருவாங்களான்னு தெரில, பார்ப்போம்.
கம்பெனி தாங்க, பெரிய கம்பெனி போல். ஏதோ ஃபார்மா மெடிசன் கம்பெனி தான். உள்ளே நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையா இருக்கும். பெரிய கம்பெனினாலே அன்லோடு பண்ணுறது கஷ்டங்க. பார்ப்போம், இன்றைக்கி அவர் போயிருக்காரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்தால் தான் தெரியும் என்ன சொல்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள், ஹெல்மெட்டு, கீழே ஷூ, வீல் ஸ்டாப்பர் எல்லாமே இருக்கணுமா, ஜாக்கெட் எல்லாமே இருக்கணுமா. உள்ளே வர சொல்லிட்டாங்க, நம்ம போகலாம். அந்த கம்பெனியில் இப்போ தாங்க இறக்கி முடித்தோம். மொபைல்லாம் அலோடு இல்லை அங்கே, எல்லாமே கேட்டில் வாங்கிட்டாங்க. நம்ம எத்தனை மணிக்கு, 1:30 மணிக்கே என்னமோ உள்ளே போனோம்னு நினைக்கிறேன். 1:30 மணிக்கோ 2 மணிக்கோ உள்ளே போனோம். திரும்ப 5:30க்கு தான் வெளில வந்தோமே. இன்றைக்கி ஆல்ட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சேன், கடைசியில் லாஸ்ட் டைமில் அப்புறம் இறக்கி விட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பாயிண்ட் அன்லோடிங் வந்து இன்றைக்கி கிடையாது, டைம் ஆயிடுச்சான், நாளைக்கு தான். அதனால நம்ம இப்போது ஜேஎஸ் மினி டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டு இங்கேருந்து 80 கிலோமீட்ரு அங்கே போயிட்டு நம்ம படுத்துன்ட்டு காலைல தான் எழுஞ்சி நம்ம போக போகிறோம். காலைல எழுஞ்சி போய் அதை அன்லோடு பண்ணிட்டு வந்துடலாம். அங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்ரு ரெண்டாவது பாயிண்ட்டு. சரியான டிராஃபிக்கில் இருக்குங்க. இஸ்னாப்பூர் ஸ்டார்டிங்லேருந்து இதுதான் டிராஃபிக் தான். மேப்பில் பார்த்தோன்னா அவுட்ரு ரிங் ரோடு போய் ஏறுற வரைக்குமே இதுவாக தான் இருக்குது, ரெட்டாக தான் இருக்குது. சரியான டிராஃபிக் இஸ்னாப்பூர் ஸ்டார்டிங்லேருந்து. இந்த மழை வேறு பெய் தூறல் போட்டுகிட்டே இருக்குது, மதியானத்துலேருந்து போட்ட தூறல் போட்டுகிட்டே இருக்குது. அவுட்ரு ரிங் ரோடு ஏறிட்டாங்க.
చెప్పు.
அவுட்ரு ரிங் ரோடு ஏறி போயிட்டுருக்கோம். நம்ம எக்ஸிட்டு 5ல இறங்கணும்.
మొబైల్ నెంబర్ అంటే ఏం లేవబ్బా.
20 கிலோமீட்ரு இங்கேருந்து
పని చేస్తారు, యాప్లో పని చేస్తారు.
20 கிலோமீட்ரு போயிட்டு கீழே இறங்கிட்டு அதுலேருந்து ஒரு 9 கிலோமீட்ரு போகணும். அந்த 9 கிலோமீட்ரு டிராஃபிக்காக இருக்கும்.
సరే.
Sir మేనేజర్ phone చేశారు, చెప్పేసి.
நேற்று நைட்டு வந்து சாப்பிட்டு படுத்துட்டோம் நம்ம. இப்போ தான் ஏஞ்சோம், மணி 7:30 ஆகுது. நல்லா தூங்கியிருந்தோம், இப்போ தான் ஏஞ்சோம். நல்லா மழை பெஞ்சு நடக்குது இங்கே. நம்ம இன்னும் அந்த பாக்ஸ் வேறு அன்லோடு பண்ணல. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த பாக்ஸ் அன்லோடு பண்ணுறத எவ்வளோ வாடகைன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பார்ட் 2வில் சொல்கிறேன். Thank you.